அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டான முழு பலன்களையும் நாம் பார்க்க போகிறோம். ஒரு வருடத்திற்கு உண்டான பலன்கள், சுப மற்றும் அசுப பலன்கள் என்னென்ன மாதிரியாக உங்களுக்கு இருக்க போகிறது இந்த குரு பெயர்ச்சியில் அப்படிங்கிறத இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோதிடர் ராஜாஜி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு முழுவதுமாக தெரியும். இந்த வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு ஒரு முக்கியமான பரிகாரத்தை சொல்ல போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். கன்னி ராசி உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள். கிரக நிலைகள் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு குரு மாறுகிறார். உங்களது ராசிஸ்தானம், தைரியஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆகியவற்றை குரு பார்க்கிறார். மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்ராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள். இதற்கு சரியான தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுப நாம யோகமும் பவகரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயாதி நாழிகை இருபத்தி எட்டு இருபத்தி இரண்டுக்கு மாலை ஐந்து ஒன்றுக்கு துலாம் லக்கணத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். குரு பகவானால் உங்களுக்கு வாட்க உண்மையில் பிரச்சனை வரலாம். மற்றபடி உங்களின் ஆன்மீக சிந்தனைகள் மெருகேறும். புதிய ஆலயங்களை தேடிச் சென்று வழிபடுவீர்கள். குடும்பத்தின் வளர்ச்சியில் உங்களின் பங்களிப்பு பெருகும். உற்றார் உறவினர்களையும் நண்பர்களையும் அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். அதே நேரம் எவரிடமும் அனாவசியமாக பேச்சு கொடுக்க வேண்டாம். மற்றவர்களின் பேச்சுக்களையும் நடவடிக்கைகளையும் நீங்கள் கூர்ந்து கவனித்து அதற்கேற்ப உங்களின் செயல்பாடுகளை வகுத்து கொள்வது நல்லது. புது புது ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவீர்கள். திடீரென்று தொலைதூர பயணம் மேற்கொள்ளும் நிலைமை உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் ஏற்படாது. யோகா, பிரயாணமும் போன்றவற்றை செய்து உடல் நலத்தையும் மன வளத்தையும் பெருக்கிக் கொள்ளுங்கள். செய்தொழிலில் படிப்படியான வளர்ச்சி ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். போட்டியாளர்கள் பின் வாங்குவார்கள். அரசு வகையில் சில சலுகைகள் உங்களை தேடி வரும். மனதில் ஏற்பட்ட இனம் புரியாத வேதனைகளும் பயங்களும் முற்றிலும் நீங்கிவிடும். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களின் குறைகளை கண்டறிந்து தயவு தாட்சணியமின்றி திருத்துவீர்கள். உங்களின் செயல்களுக்கு நண்பர்கள் கூட்டாளியிடம் வரவேற்பு கிடைக்கும். பெரியோரை தேடிச் சென்று அவர்களின் ஆசிகளை பெறுவீர்கள். நேர் வழியில் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் முடிவுகளை பயமின்றி செயல்படுத்துவீர்கள். குடும்பத்தினரை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. போட்டியாளர்கள் உங்களை ஏமாற்ற முடியாது.
உங்களின் நெடுநாளைய ஆசை ஒன்று இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். உங்களின் தெளிந்த சிந்தனைகளால் பிறருக்கு தகுந்த அறிவுரைகளை வழங்குவீர்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அளிப்பீர்கள். வெளிநாடு விசா குறித்த சந்தேகத்தில் இருந்தவர்களுக்கு ஆச்சரியப்படும் வகையில் விசா கிடைத்துவிடும். காணாமல் போயிருந்த பொருட்கள் மீண்டும் கைவந்து சேரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் கிடைக்க பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியின் காரணத்தால் ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவு இப்பொழுது கிடைக்கும். சக ஊழியர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவி செய்வார்கள். அதே நேரம் வேலை பளு அதிகரிக்கும். எனவே பொறுப்புணர்வும் நிதானத்துடனும் நடந்து கொள்வது நல்லது. அலுவலக ரீதியான பயணங்களை செய்ய நேரிடும். வியாபாரிகளுக்கு தொடர்ச்சியான லாபம் கிடைக்கும். அதிக முதலீடு செய்யாமல் வியாபாரத்தை பெருக்குவீர்கள். போட்டிகளை சாதுரியத்துடன் சமாளிப்பீர்கள். உபரி வருமானத்தை எதிர்காலத்திற்காக சேமித்து வைப்பீர்கள். கணக்கு வழக்குகளை சரியாக வைத்து கொண்டு அரசாங்கத்திடம் சமர்ப்பிப்பீர்கள். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு தேவையான பயிற்சிகளை வழங்குவீர்கள். அரசியல்வாதிகள் மேலிடத்தில் பாராட்டுகளை பெறுவீர்கள். கட்சி தொண்டர்களின் ஆதரவு இப்பொழுது உங்களுக்கு நன்றாகவே கிடைக்கும். எவரையும் பகைத்து கொள்ளாமல் உங்கள் செயல்களை செய்து நற்பெயர் வாங்குவீர்கள். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு உயரும். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் குவிய தொடங்கும். எனவே வாய்ப்புகளை நன்கு ஆராய்ந்து தேர்வு செய்ய வேண்டி வரும். சக கலைஞர்களின் உதவிகளையும் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். எதிர்பார்த்த வருமானம் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு அமோகமாக கிடைக்கும். பெண்மணிகளின் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். உத்தியோகமும் கிடைக்கும். புனித பயணங்களை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும். முக்கிய பிரச்சனைகளின் மௌனம் சாதித்து பிரச்சனைகள் பெரிதாகாமல் பார்த்து கொள்வது நல்லது. மாணவ மணிகள் படிப்பில் அலட்சியம் காட்டாமல் திட்டமிட்டபடி படித்து நல்ல மதிப்பெண்களை பெற முயற்சிக்க வேண்டும். மற்றபடி உங்கள் படிப்புக்கு அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்த மானியங்கள் கிடைக்க பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் இந்த குரு பெயர்ச்சியால் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். விற்பனை அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாவதில் வேகம் காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடிப்பீர்கள். அதனால் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி காணப்படும். விருந்து நிகழ்ச்சியில் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மிகப்பெரிய மகிழ்ச்சிகளை அடைவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகளின் செயல்களால் பெருமை அடைவீர்கள். உங்களால் நாடி வருபவர்களுக்கு சுவையான தேவையான உதவிகளை நீங்கள் செய்வீர்கள்.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பெயர்ச்சியால் திடீர் செலவு உண்டாகலாம். ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டுவது உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கும். பகிரத பிரயத்தனம் செய்வதன் மூலமாகவே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிறிது முயற்சி செய்வதன் மூலம் நீங்கள் மிகச்சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரும். மேலும் உங்கள் கௌரவம் அதிகரிக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்தி கொள்ள சிறப்பான சந்தர்ப்பம் அமையும். சக வியாபாரிகளுடன் ஒத்து போவீர்கள். பெரிய கடன்களிலிருந்து விடுபடவும் வழி கிடைக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலாளர்களுக்கு தொய்வின்றி தொழில் நடைபெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள் இந்த குரு பெயர்ச்சியால் வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். பதவிகளில் முன்னேற்றம் உண்டாகும். கால தாமதமின்றி கடினமாக உழைப்பது நல்லது. புத்தி சாதுரியம் பதவி முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். நஷ்டம் உண்டாக வாய்ப்புகள் உண்டு. உங்கள் சமயோஜித புத்தி கூர்மையால் திடீரென்று வரும் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். சக ஊழியர்களுடன் கவனமாக பழக வேண்டும். ஆனாலும் பணம் சம்பந்தமான விஷயங்களில் கவனத்துடன் செயல்படுவது நன்மையை கொடுக்கும். எந்த ஒரு வேலையையும் மிகவும் பொறுமையுடனும் பொறுப்புடனும் செய்து முடிப்பது அவசியம். எல்லா காரியங்களிலும் அனுகூலமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களின் உதவிகள் இப்பொழுது கிடைக்கும். அன்பர்களே, நான் முன்பு சொன்னது மாதிரி இப்பொழுது பரிகாரம் சொல்லப் போகிறேன். பரிகாரத்தை கவனமாக படித்து கேட்டு அதுபடி நீங்கள் செய்து வர்றதுனால உங்களுக்கு வர்ற பிரச்சனைகளை நீங்கள் ஈஸியாக சரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கான பரிகாரம், அருகில் இருக்கும் ஐயப்பன் ஆலயத்திற்கு சென்று அவரை வணங்குவதால் ஏற்படும் நன்மைகள் மிகப்பெரியது. பாவங்களை போக்கும், சிக்கலான பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனைகள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். பண வரவும் மன நிம்மதியும் உங்களுக்கு தாராளமாகவே இருக்கும். சர்க்கரை பொங்கல் செய்து புதன் கிழமைகளில் ஏதேனும் ஒரு ஆலயத்திற்கு சென்று விநியோகம் செய்வதால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளும் வெற்றிகளும் கிடைக்க அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் ஏதாவது குற்றம் குறை இருந்தால் என்னை மன்னித்தருள வேண்டும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இத்துடன் முடிக்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.